ஓம் நமச்சிவாய. உங்கள் எல்லாரையும் அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு வர இருக்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். இப்போ ஜாதகத்தில் 9ஆம்இடம் அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கலாம். இங்கே 9ஆம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா தகப்பனுடைய உறவை வந்து சொல்லக்கூடியது. நமக்கு அதே மாதிரி கடவுள் நம்பிக்கையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் பக்தி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத சொல்லக்கூடியது 9ஆம்இடம். ஸோ இங்கே நாம் 9ஆம் இடத்து அதிபதி ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்பு ஏற்பட்டால் என்ன பலன்கள் கொடுக்கும், இல்லை 9ஆம் இடத்துக்கு அதிபதி ஒவ்வொரு வீட்டில் இருந்தாலோ இல்லை ஒவ்வொரு வீட்டு அதிபதியோட தொடர்பு ஏற்பட்டாலோ அவங்களுடைய பக்தி எந்த நிலைமையில இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து 9ஆம் இடத்து அதிபதி லக்னத்தோட தொடர்பு இருந்தால் அவங்களுடைய பக்தி வந்து வெளிப்படையாகவே தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய உடைகள்லையோ அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லையோ அதில் வந்து அவங்க வந்து இந்த மதத்தை சார்ந்தவங்க, இல்லை இந்த நம்பிக்கையை சார்ந்தவங்க, இந்த கடவுளை கும்பிடுறவங்கிறது வெளிப்படையாகவே வந்து தெரியக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும். இப்போ 9ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்து அதிபதியோட தொடர்பு ஏற்பட்டார் அவங்களுடைய பக்தியை அவங்களுடைய வார்த்தைகள் மூலியமா, அதாவது ஒரு சிலர் வந்து பேசுறது எல்லாமே பக்தி மயமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பிரசங்கம் பண்ணுவாங்க, ஒரு சிலர் கடவுள் மேலே வந்து பாட்டு பாடுவாங்க, அவங்களுக்கு அந்த பாட்டு பாடி தன்னுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்போ 9ஆம் இடம் 2ஆம்இடம் தொடர்பு ஏற்பட்டால் அந்த மாதிரி நடக்கும். பொதுவாக வந்து 9ஆம் இடம் 3ஆம்இடம் நடந்தால் இவங்களோட பக்தி ரொம்ப ஆழ்ந்த பக்தியாக இருக்கும். வெளியில இவங்க எப்படி இருக்காங்களோ ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப மிகுந்த பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. கடவுள் மேலே இவங்களுக்கு வந்து அதீதமான ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்கும். இப்போ 9ஆம் இடம் 4ஆம்இடம் தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இவங்களோட பக்தி எல்லாமே சரி, எனக்கு வீடு வாங்கணும், என்னுடைய வாழ்க்கை தரம் உயரணும், என்னுடைய உடல் நலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவே இவங்களுடைய பக்தி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுடைய பக்தி வந்து ரொம்ப கஷ்டமான வழியில இவங்களுடைய பக்தியை வெளிப்படுத்த மாட்டாங்க. உடம்ப வருத்தி கஷ்டப்பட்டு இவங்களுடைய பக்தியை வெளி காமிக்கக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. பொதுவாக வந்து சுகமாகவே, அதாவது கஷ்டப்படாமல் அவங்களுக்கு வந்து அவங்க பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து 5ஆம் இடத்தோட தொடர்பு ஏற்பட்டார் இவங்க வந்து இந்த குலதெய்வ வழிபாட்டில் வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. தன்னுடைய தொழில் நல்லபடியாக முன்னேறணும், தன்னுடைய குழந்தைகள் நல்லபடியான வாழ்க்கையை குழந்தைகளுக்கு அமையணும், இந்த மாதிரி நோக்கத்துக்கு இவங்களுடைய பக்தி இருக்கும். ஸோ இவங்களோட பக்தி வந்து அறிவுபூர்வமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் இருக்காது. எதை நம்பணுமோ அதை நம்புவாங்க, எதை நம்பக்கூடாதோ அதை நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ 9ஆம்இடம் 6ஆம்இடம் தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இவங்க வந்து பக்தி வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கு, எனக்கு நிறைய கடன் இருக்கு, எனக்கு உடம்புல நிறைய நோய்கள் இருக்கு, இல்லை எனக்கு நிறைய வம்பு வழக்குகள் இருக்கு, இதுல இருந்தெல்லாம் நான் தப்பிச்சு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுடைய பக்தி இருக்கும். அல்லது எனக்கு அதிகமான பக்தி, நான் நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், வருஷ கணக்காக போறேன், ஆனால் என் பிரச்சனைகள் தீரல அப்படின்னு சொல்லி கடவுள் மேல ஒரு கோபமும் இவங்களுக்கு வந்து இருக்கும். 9ஆம்இடம் 6ஆம்இடம் தொடர்பு ஏற்பட்டார். இப்போ 9ஆம்இடம் 7ஆம்இடம் தொடர்பு என்ன அப்படின்னா கூட்டாளிகளுக்காக அந்த ஆன்மீகத்துல ஈடுபடுறது. அப்படின்னா என்ன, என் ஒய்ஃபு வந்து கோயிலுக்கு கூட்டு போகணும்னா அதுக்காக நான் கோயிலுக்கு போனேன், இல்லை என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வேண்டுதல் வச்சிருக்காரு அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கை துணையோ இல்லை தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகளுக்காகவோ இவங்களுடைய பக்திகள் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து இவங்களுடைய பக்தி நேரடியான பக்தியாக இல்லாமல் மறைமுகமான பக்தியாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து 8ஆம் இடத்து கிரகத்தோட வந்து தொடர்பு இல்லை 8ஆம் இடத்து அதிபதியோட தொடர்பு இந்த மாதிரி இருந்தால் இவங்களுடைய பக்தி எப்படி இருக்கும்னா இவங்க பக்தி வந்து வெளியில தெரியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நாத்திகவாதியா இருப்பார். கடவுளை பத்தி வெளியில மட்டமா பேசிட்டு இருப்பாரு. ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப ஆழ்ந்த பக்தியோட இருக்கும். அப்ப அவரோட பக்தியை வந்து இவர் வந்து வெளியில காமிக்க மாட்டார். பக்தி மனசுக்குள்ள இருக்கும், ஆனா வெளியில வந்து கடவுளை நிந்தனை பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இப்ப ஒரு 9ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்தோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இந்த உலகத்துல நான் அதாவது கோயில் கட்டினேன், என்னுடைய பேர் வந்து இன்னொரு 100 வருஷம் இல்லை 500 வருஷம் இல்லை 1000 வருஷம் என் பேர் வந்து நிலைச்சு நிற்கணும், இந்த கோயிலை கட்டினது நான் தான்ங்கிற பேர் வந்து நிற்கணும், என்னுடைய தொழில் வந்து அமோகமாக வளரணும், நான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு உயரணும், நான் பலருக்கு வந்து உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கணும், இந்த மாதிரி நோக்கத்துக்காக இவங்களுடைய பக்தி வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுடைய பக்தி இவங்களுடைய தொழிலை முன்னேற்றுறதுக்காகவும், பொதுவாக அந்த தொழில் மூலியமா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவும், இவங்களுடைய பேரு காலாகாலம் நிலைச்சிருக்கிறதுக்காகவும் இந்த பக்தி இருக்கும். இப்போ 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து 11ஆம் இடத்துக்குரிய கிரகத்தோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இவங்களுடைய பக்தி வந்து அதாவது லாபம் சம்பாதிக்கிறதுல இருக்கும். நான் இந்த தொழில் பண்ண போறேன், இதுல எனக்கு பெரிய அளவுல லாபம் வரணும், நான் இந்த எலெக்ஷன்ல நிற்க போறேன், எனக்கு நிறைய ஓட்டு வரணும், இந்த வருஷம் எனக்கு நல்ல விவசாயத்துல வந்து நல்ல வருமானம் வரணும், இப்படி அதில் ஒரு ஆதாயத்துக்காக அவங்க வந்து பக்தியோட வந்து இருக்கிறது. அடுத்து 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் 12ஆம் இடத்தோட தொடர்பு ஏற்படுறது. இப்போ போன வருஷம் குடும்பத்தில் யாருக்கோ ஒருக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் நேர்த்தி கடன் போட்டிருந்தேன், இது நல்லா ஆகிட்டா நான் கோயிலுக்கு வர்றேன் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு கஷ்டம் இருந்தது, இந்த கஷ்டம் வராமல் தடுத்துட்டா நான் கோயிலுக்கு வர்றேன் அப்படின்னா இதுவும் வந்து ஒரு விதத்தில் வந்து ஒரு பேரந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து இந்த பக்தி வந்து அதாவது நேரடியாக வரக்கூடிய பக்தி கிடையாது. ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியே வந்துட்டேன்னா நான் கண்டிப்பா அந்த நேர்த்தி கடனை உனக்கு நிறைவேற்றுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பக்தி வந்து ஏதோ ஒரு மற்ற விஷயங்களுக்கு சம்மந்தப்பட்ட பக்தியாவே வந்து இருக்கும். இப்ப கடைசியில வந்து 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கு, வேற எந்த கிரகத்தோடையும் தொடர்பு இல்லை அப்படின்னா இது வந்து தனுசு லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கு மட்டுமே பொருந்தும். ஏன்னா தனுசு லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துக்குரிய சூரியன் வந்து வேற எந்த வீட்டுக்கும் சொந்தக்காரன் கிடையாது. அது மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துக்குரிய சந்திரன் வந்து வேற வீட்டுக்கு சொந்தக்காரன் கிடையாது. ஆக இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு சந்திரன் வந்து கடகராசியிலே இருந்தாலோ, இல்லை தனுசு லக்கணத்துக்கு சூரியன் வந்து 9ஆம் இடத்துக்குரிய சிம்ம ராசியில இருந்தாலோ இவங்க வந்து முழுமையான பக்தி உள்ள நபர்களா இருப்பாங்க. அப்படின்னா இந்த பக்தியில வந்து வேற காரணங்கள் வந்து எதுவும் வந்து கலப்படம் இருக்காது. ஆனா மற்ற லக்கணங்கள், இப்ப ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்கணம் எடுத்துக்கிடுவோம். அங்க சனி வந்து 9ஆம் இடத்துக்குரிய சனியே வந்து 8ஆம் இடத்துக்குரிய அதிபதியா வர்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களோட பக்தி வந்து அந்த 9ஆம் இடம் 8ஆம் இடம் ரெண்டும் கலப்படம் ஆயிரும். அப்போ இப்ப சனி வந்து அங்க 9ஆம் இடத்துக்குரிய சனி 9ல இருந்தாலும் அவன் 8ஆம் இடத்து அதிபதி வந்து 9ல இருக்கும்போது அந்த 8ஆம் இடத்துக்குரிய பலனையும் நம்ம சேர்த்தே சொல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு கடகலக்கணம் எடுத்துக்கிடுவோம். இங்க 9ஆம் இடத்துக்குரிய குருவே 6ஆம் இடத்துக்குரியவனாகவும் வர்றான். அப்ப 9ஆம் இடத்துக்குரிய குரு 9ல இருந்தாலுமே அவன் 6ஆம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறதுனால அங்க 6ஆம் வீட்டுக்குரிய பலனும் சேர்ந்தே வரும். ஆக 12 லக்கணத்துல விருச்சிக லக்கணம் தனுசு லக்கணத்தை தவிர மற்ற லக்கணத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய கடவுள் பக்திக்கு காரணங்கள் இருக்கும். எனக்கு எந்த காரணமும் கிடையாது, பிறவியிலேயே வந்து நான் வந்து பக்தியோட இருக்கேன், நான் ஒரு காரணத்துக்காக கடவுளை தேடி போகக்கூடிய நபர் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி இங்க தனுசு லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கு மட்டுமே உண்டாகும். அதுலையும் விருச்சிக லக்கணத்துக்குரிய சந்திரன் 9ஆம் இடத்துக்குரிய சந்திரனோ இல்ல தனுசு லக்கணத்துக்குரிய 9ஆம் இடத்துக்குரிய சூரியனோ வேற கிரகங்களுடைய பார்வையோ தொடர்போ எந்த விதத்திலும் ஏற்படாம இருந்தால் மட்டுமே அவங்களுடைய கடவுள் பக்திங்கிறது தூய்மையானதா இருக்கும். நன்றி, வணக்கம்.